Devotee Nation channel நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான பதிவாக இருக்க போது, ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவாக இருக்க போது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய 12 மாதங்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, எந்த கிரகங்கள் கை கொடுக்க போகுது, எந்த கிரகங்கள் கை விட போகுது, யாருக்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும், யாரினால் நீங்கள் காப்பாற்றப்பட போகிறீர்கள் அப்படிங்கிற முக்கியமான தகவல்கள்லாம் வரப்போகுது. எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷம் ஒரு பெரும் பெயர்ச்சி திருவிழாவே கிரகங்கள் நடத்துகின்றன. இது என்ன சார் பெயர்ச்சி திருவிழா அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படிதான் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பெரிய கிரகம் பெயர்ச்சி அடையும். பொதுவாக நம்ம எல்லா கிரகங்கள் ஒரு வீட்டிலிருந்து அடுத்த வீட்டுக்கு நகர்வதை நாம் எடுத்துக்கொள்வது கிடையாது. இப்போ ஒரு சில கிரகங்கள் வேகமாக மூவ் ஆகும். சந்திரன்லாம் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு தடவை வேற வேற வீட்டில் இருப்பார், ஜம்ப் ஆகிட்டே இருப்பார். நம்ம அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய கிரகங்களை பற்றி நம்ம பேசவே மாட்டோம். பட் வருஷத்துக்கு ஒரு தடவை ஆண்டு கிரகமான குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுதோ, 2.5 வருடங்களுக்கு மாறக்கூடிய சனி பெயர்ச்சியை பற்றியோ, அல்லது ராகு கேது 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை மாறுவதை பற்றியோ நம்ம பேசுவோம். ஆனால் இந்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இடம்பெயர்றாங்க. அந்த பெரிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது 4 கிரகங்களுமே ஒரு வீட்டிலிருந்து மற்றொரு வீட்டுக்கு இடம்பெயரும் பொழுது அப்ப ஏதாவது ஒரு வகையில எல்லா ராசியினருக்குமே நன்மைகள் அப்படிங்கிறது உறுதி. அந்த வகையில அனைத்து ராசியினருமே சந்தோஷப்பட்டு கொள்ளலாம். எல்லாருமே என்னைய கைவிட்டுட்டாங்க, நான் யாருடைய உதவியும் இல்லாம வழி தெரியாத காட்டுல கண்ணை கட்டி விட்டாப்புல இருக்கு அப்படிங்கிற நிலை இந்த வருடம் யாருக்கும் வராது. ஏதேனும் ஒரு கிரகம் உங்களுக்கு வழி நடத்த கூடவே இருக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. இறைவனுக்கு நீங்கள் நன்றி சொல்லிவிட்டு, நீங்கள் வணங்கக்கூடிய குருவிற்கு நன்றி சொல்லிவிட்டு இந்த பகுதியை மேற்கொண்டு பாருங்கள். உங்களுக்கு எந்த கிரகங்கள் காப்பாற்ற போகிறது அப்படிங்கிற தகவல்கள்லாம் இதுல தெரிய போகுது. முக்கியமா உங்களுக்கு வாழ்நாள் முழுமைக்கும் நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான இலவச பொது பலன்கள் பற்றிய, குறிப்பாக எண் கணிதம் நியூமராலஜின்னு சொல்றோம் இல்லையா, அது சம்பந்தப்பட்ட முக்கியமான கருத்துக்களை நான் இந்த பகுதியின் இறுதியில சொல்ல போறேன். இந்த பகுதியை முழுமையா பார்த்துட்டு அந்த இறுதியில நான் சொல்லக்கூடிய அந்த இலவச பொது பலன்கள் பற்றியும் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொண்டால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்கும் நீங்கள் நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இறை அருளால், குலதெய்வத்தின் அருளால் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இப்ப பகுதிக்குள்ளார போகலாம். மேஷ ராசிக்கு இந்த 2025 சனி, குரு, ராகு, கேது எல்லாம் சேர்ந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத விலாவாரியாக அலசி ஆராய்ஞ்சிடலாம். இதுல சனியை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு வில்லன் என்ட்ரி மாதிரி கொடுக்குறாரு. எல்லாருமே அப்படிதான் எல்லா சேனல்லையும் சொல்லி பயமுறுத்தி இருப்பாங்க. 7.5 சனி துவங்குது, அவ்வளோதான் போச்சு, ஜாக்கிரதையா இருக்கணும், எல்லா விஷயத்துலையும் உஷாரா இருங்க, இல்லாட்டினா மொத்தமும் காலி ஆயிடும் அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது முழுமையாக பொருந்துவதாக கிடையாது. ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் 7.5 வருஷங்கள் எடுத்துக்குவார் ஒரு ராசியில் பிரயாணப்பட்டு, அதாவது ராசிக்கு முந்தின வீடும் ராசியின் மீதும் ராசிக்கு பிந்தைய வீடும், இது மாதிரி ஒரு 7.5 வருஷங்கள் அவர் டிராவல் பண்ணி போறான். மறுபடியும் அதே இடத்துக்கு வரத்துக்கு அவர் வந்து 20 வருஷத்துக்கு மேல ஆகும். ஸோ இரண்டாவது சுற்று வரும் பொழுது அது பொங்கு சனியாக வரும். ஸோ யாரெல்லாம் மிடில் ஏஜ்ல இருக்காங்களோ, சனியை பார்த்தாலே வந்து எல்லாரும் கெடுதல் தான் நடக்கும், நம்மளை போட்டு தாக்க தான் போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் இருக்கு. அது அப்படி கிடையாதுங்க. யாரெல்லாம் மிடில் ஏஜ்ல இருக்கீங்களோ, 28 வயதிற்கு மேற்பட்டு 45 50 வயதுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கு சனியாக அவர் இரண்டாவது சுற்றை நடத்துவார். மூன்றாவது சுற்று தான் வந்து மாரக சனின்னு சொல்லுவாங்க. கண்டத்தை உருவாக்கி அதோட நம்மளுடைய வாழ்க்கை நிறைவுக்கு வருவது. ஆனால் இரண்டாம் சுற்று அப்படிங்கிறது பொங்கு சனி. பொங்கு சனி எப்போதுமே சரி, ஒரு விஷயம் குறிச்சு வச்சுக்கோங்க, லைஃப்ல யாரெல்லாம் எப்போது வீடு கட்டி செட்டில் ஆனாங்கன்னு கேட்டீங்கன்னா அப்பெல்லாம் அவங்களுக்கு வந்து இந்த பொங்கு சனி நடந்திருக்கும். ஸோ சனி வந்து ஒருத்தவங்களோட லைஃப்பை வந்து செட்டில் பண்ணுவார். அவங்களுக்கு திருமண பந்தமாகட்டும், குடும்ப ரீதியான சொத்து பத்துகள் சேர்ப்பதாகட்டும், எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் பொங்கு சனியாக வருபவர்களுக்கு நன்மையே செய்வார். சரி, ரொம்ப ஏஜ் ஓல்டான பீப்புள் இந்த ப்ரோக்ராமை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஹெல்த் விஷயத்துல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்தால் போதுமானது. ஸோ ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸுக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இப்போ ரொம்ப யங் ஏஜ்ல இருக்கிறவங்க குழந்தைகளை பொறுத்த அளவுக்கு பேரண்ட்ஸ் பார்த்துக்க போறாங்க. ஸோ பெரிதாக வருத்தப்பட தேவை இல்லை. இரண்டாவதாக உங்களுக்கு ஹீரோ மாதிரி வரப்போறவர் யாருன்னு கேட்டீங்கன்னா குரு. குரு வந்து முயற்சி ஸ்தானத்திற்கு வருகிறார், மூன்றாம் வீட்டிற்கு வருகிறார். மூன்றாம் வீடு அப்படிங்கிறது உபஜயஸ்தானம். முயற்சிகளால் உங்களுக்கு வெற்றி, காரிய தடைகள் நீங்குதல், பெருமளவுக்கு நீங்க வந்து ஜெயிப்பதற்கான அனைத்து விஷயங்களையும் முன்னெடுங்க. குரு கூடவே நின்று பக்க பலமா நின்று உங்களுக்கு சாதனைகளை செய்வதற்கு உறுதுணை புரிவார். நிச்சயம் வந்து அது ஒரு நல்ல ஒரு ஸ்தானம். ஏன்னா குரு வந்து ஒவ்வொரு வீட்டையும் பார்க்கும் பொழுது அது சுபத்தன்மை அடைகிறது. குருவால் உங்களுக்கு கோடி நன்மைகள் விளைய போகிறதுன்னு சொல்லலாம். மூன்றாவதாக வரக்கூடியது தான் ராகுவும் கேதுவும். இதுதான் ரொம்ப அல்டிமேட். 11ஆம் வீடு, 5ஆம் வீடு ரெண்டுமே சூப்பரான வீடுங்க. 11ஆம் வீட்டில் வரக்கூடிய ராகு வந்து லாபஸ்தானத்திற்கு வருகிறார். ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். நிறைய பண வரவுகளை தருவார். அதற்குரிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார். 5ஆம் வீட்டு கேதுவும் வந்து பூர்வ புண்ணிய பலன்களை இப்போது வெளிக்கொணர்வார். குருவுக்கு இணையான குருவினுடைய அதே ஞான அம்சத்தை பொருந்திய ஞான மோட்சக்காரகன் தான் கேது. அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வரும்போது உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணிய பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். ஸோ இந்த ஒரு ஒரு வருட காலத்துல உங்களை பொறுத்த அளவுக்கு குருவும் சரி ராகு கேதுவும் சரி மிக சாதகமாகவும் சனி வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க வைக்கிறார். அதுவும் பொங்கு சனியாக இருப்பவர்களுக்கு அந்த பிரச்சனை கூட கிடையாது. இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்தது இந்த கிரக பெயர்ச்சிக்கான பொது பலன்கள். கிரகங்கள் அப்படிங்கிறது நம்மளால நிறுத்தி வைக்கவே முடியாது, அது சுற்றி கொண்டே தான் இருக்கும். அது சுற்றும் போது கிடைக்கக்கூடிய பலன்களை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனா வாழ்நாள் முழுமைக்கும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும். கிரகங்கள் இடம் போனால் என்ன, வலம் போனால் என்ன, நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு யாருக்கெல்லாம் வந்து விதி இருக்கிறதோ அவர்களுக்கே இந்த செகண்டு இந்த விஷயத்தை நீங்கள் கேட்க பெறுவீர்கள். பாதியிலேயே விட்டுட்டு அடுத்த சேனலுக்கு பார்க்கறதுக்கு போயிருக்கிறவங்களுக்கு கூட இது கிடைக்காது. உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குதுன்னா இறைவன் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு ஒரு வழியை காட்டுகிறார்னு தான் அர்த்தம். உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், இது ரெண்டு தகவல்களையும் எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுங்க. இந்த நம்பர் கீழே தெரிகிற என்னுடைய எண் வந்து வாட்ஸ்அப்ல இருக்கு. யாருக்கெல்லாம் அவர்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பெயர் சரியாக அமைந்திருக்கிறதோ அவர்களுக்கு வாழ்நாள் முழுமைக்குமே ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு படியளக்கப்படும். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நன்மைகள் நடக்கும், தீமைகள் மிக மிக குறைவாக நடக்கும். உங்களை மொத்தமாக கெடுத்து அழித்து விடாத அளவிற்கு நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். ஆனா அதற்கு நீங்கள் வந்து நம்பணும் இல்லையா, இதுல இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காகவே நான் என்ன பண்றேன்னா, உங்களுடைய பிறந்த தேதி அதனுடைய தன்மைகள் பற்றியும், கூட்டு எண் அதனுடைய தன்மைகள் பற்றியும், இது ரெண்டுத்துக்கும் உங்க பெயர் பொருந்திருக்கா அப்படிங்கிறத பத்தி எல்லாம் இலவச பொது பலன்களாக, அதாவது பெயர் பொருந்திருக்கா இல்லையா, பெயர் பொருந்தலைன்னா என்ன விதமான துன்பங்களை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள் அப்படிங்கிறதெல்லாம் நான் இலவச பொது பலன்களாக நான் அனுப்புறதா இருக்கேன். அப்படி பொருந்தலை அப்படின்னா மேற்கொண்டு என்ன செய்யணும், நீங்கள் எப்படி வந்து பெய்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற தகவல்களையும் நான் அதுல சொல்றதா இருக்கேன். அதை பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இதுல உங்க யாருக்கெல்லாம் உங்களுடைய வியாபாரமும் சரியா போகல அப்படின்னு நினைக்கிறீங்களா, உங்களுடைய வியாபார பெயரையுமே எனக்கு அனுப்புங்க. வியாபாரம் யார் பெயர்ல நடக்குதோ அவர்களுடைய பிறந்த தேதியும் பெயருமே ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு சில பேர் வந்து வியாபாரத்தை பார்த்துக்குவாங்க, ஆனா மனைவியின் பேர்ல பிசினஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, இல்ல கணவன் பேர்ல பிசினஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. யார் பெயரில் வியாபாரம் நடக்குதோ அவங்களுடைய பிறந்த தேதியும் பெயருமே முக்கியம். அதை அனுசரித்து அந்த வியாபார பெயர் உங்களுக்கு பலன் தருதா இல்லையான்னு சொல்லுவேன். அப்படி தரலன்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறத சொல்லியிருப்பேன். அதை செய்தீர்கள் என்றால் நிச்சயம் கிரக பெயர்ச்சிகள் எப்படி இருந்தாலும், எவ்வளவு தோஷம் உள்ளதாக இருந்தாலும் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், ஜெயிப்பீர்கள் வாழ்க்கையில். அதற்கான ஒரு வாய்ப்பை வந்து உங்களுடைய குலதெய்வம் நல்கியுள்ளது. உங்களுடைய நீங்கள் வணங்கும் குலகுரு இந்த வாய்ப்பை இந்த செகண்ட் உங்களுக்கு கொடுக்குறாருங்கிற ஒரு தீர்மானத்தோட நீங்கள் இந்த தகவல்களை எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. உங்களுக்கான பதில் 3 நாட்களுக்குள் நான் அனுப்பி வைக்கிறேன். முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு என்னால் உத்தரவாதமாக 3 நாட்களுக்குள் அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். நீங்கள் யாரெல்லாம் எவ்வளோ சீக்கிரம் முன்னாடியே முந்திக்கிட்டு அனுப்புறீங்களோ அவங்களுக்கான தகவல்களை முன்கூட்டியே நான் அனுப்புகிறேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட்டோட அனுப்புங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.